இருக்கின்றது. அறுபது ஆண்டுகளுக்கு முன்பாக காங்கிரசின் ஆட்சி காலத்தில் அங்கே உருவாக்கப்பட்ட அந்த சிட்கோ வளாகத்தில் சுமார் அறுபத்தி ஏழு தொழிற்சாலைகள் அந்த பகுதியிலே கிடைக்கக்கூடிய ஒரு வகையான களிமண்ணை கொண்டு பீங்கான் பொருட்கள், பொம்மைகள் தயாரிக்கக்கூடிய வேலையில் ஈடுபட்டு வருகின்றார்கள். அறுபது ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தொழிற்சாலை வளாகத்தில் பல்வேறு முறைகேடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. வளர்ச்சி பாதிக்கப்படுகின்றது. குறிப்பாக சிறு தொழில் அதிபர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள் என்ற அடிப்படையில் மக்கள் விடுதலை கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் அரசுக்கு முறையீடு செய்யப்பட்டது. சில போராட்டங்களையும் கூட நாங்கள் முன்னெடுத்தோம். ஆனால் இன்று வரையிலே தமிழ்நாடு அரசாங்கம், அது ஏற்கனவே இருந்த ஆட்சியாக இருக்கட்டும், இப்பொழுது இருக்கக்கூடிய ஆட்சியாக இருக்கட்டும், இரண்டு ஆட்சியாளர்களுமே அதை கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை என்ற அடிப்படையில் தான் இப்பொழுது மக்கள் விடுதலை கம்யூனிஸ்ட் கட்சி சென்னையிலே இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி கொண்டிருக்கின்றது. அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்ட அந்த வளாகத்திலே சீன களிமண்ணால் தயார் பண்ணக்கூடிய பொம்மைகளை காட்டிலும் தரமான பொம்மைகள் தயாரிக்கப்படுகின்றன. அங்கே நிறுவப்பட்டிருக்கக்கூடிய சுடுசூளை என்பது ஜெர்மன் தொழில்நுட்பத்திலே அமைக்கப்பட்ட சுடுசூளை. அந்த சுடுசூளை கடந்த காலத்திலே அரசாங்கத்தினுடைய பொறுப்பில் இருந்தது. இப்பொழுது அந்த வளாகத்தில் இருக்கக்கூடிய உள்ளூரிலே பணம் படைத்த, அரசியல் செல்வாக்கு பெற்ற, சாதிய பின்புல பணம் கொண்ட சிலர் ஆதிக்கம் செலுத்தி வருகின்றார்கள். குறிப்பாக அந்த சிட்கோ வளாகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை யூனிட்டுகளையும் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருவதற்கான முயற்சியை எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சுமார் இரண்டரை கோடி ரூபாய் இப்பொழுது மானியமாக அந்த தொழிலுக்காக கொடுக்கப்பட்டிருக்கின்றது தமிழ்நாடு அரசாங்கத்தால். ஆனால் அந்த பணம் எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய வகையிலே அந்த மானியம் நிதி உதவி போய் சேர்ந்திருக்கின்றதா என்றால் இல்லை. அதற்கு மாறாக நான் ஏற்கனவே குறிப்பிட்ட குறிப்பிட்டதை போன்று அங்கே உள்ளூரில் இருக்கக்கூடிய சாதி, பணம், அரசியல் செல்வாக்குள்ள ஒரு சிலர் அதை கைப்பற்றுகின்றார்கள். அங்கே இருக்கக்கூடிய அந்த கிளஸ்டர் என்று சொல்லக்கூடிய தொழிற்சாலை உரிமையாளர்களுடைய சங்கம், அந்த சங்கத்தை அவர்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றார்கள். இதன் மூலமாக அங்கே இருக்கக்கூடிய மற்ற தொழிற்சாலை உரிமையாளர்களுக்கு ஜனநாயகம் என்பது மறுக்கப்படுகின்றது, அவருடைய வளர்ச்சி பாதிக்கப்படுகின்றது. அரசனுடைய சலுகைகள், உதவிகள் பெரும்பான்மையான அறுபதுக்கும் மேற்பட்ட தொழிற்சாலை உரிமையாளர்களுக்கு கிடைக்கவில்லை. போரம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் மட்டுமே அத்தனை வாய்ப்புகளையும் பயன்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு போக்கை நாம் பார்க்கின்றோம். இதற்கு அரசியல் காரணம் இருக்கின்றது, சாதி காரணமாக இருக்கின்றது, குறிப்பாக நிதித்துறை காரணமாக இருக்கின்றது. நிதித்துறை கொடுத்த அழுத்தத்தின் பேரால் சிட்கோனுடைய நிர்வாகம் அங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான சிறு சிறு தொழில் உரிமையாளர்களுக்கு வாய்ப்பை மறுக்கின்றார்கள். அவர்கள் கிடைக்க வேண்டிய உதவிகளை நிராகரிக்கின்றார்கள். இதற்கு காரணம் நிதித்துறையினுடைய பின்னணி இருக்கின்றது. அதே போன்று நான் ஏற்கனவே கூறியது போன்று சாதி, அரசியல், பணம் பின்புலமாக இருக்கின்றது. நாம் இங்கே முன்வைக்கக்கூடிய கோரிக்கை, தமிழ்நாடு அரசாங்கம், சிட்கோ நிர்வாகம் உடனடியாக இந்த பிரச்சனைகளை தலையிட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த கிளஸ்டர் முறையை ஜனநாயகப்படுத்த வேண்டும். அதாவது அங்கே இருக்கக்கூடிய சங்கத்தில் இருக்கக்கூடிய ஆதிக்க போக்கை ஒழித்து கட்டி முடிவு கட்டி அத்தனை தொழில் உரிமையாளர்களும் அறுபத்தி ஏழு உரிமையாளர்களுக்கும் சம உரிமை, சம வாய்ப்பு வழங்கக்கூடிய விதத்திலே ஜனநாயக முறையில் புதிய கிளஸ்டரை, புதிய சங்கத்தை உருவாக்க வேண்டும். அங்கே கொடுக்கப்பட்டிருக்கூடிய அந்த இரண்டரை கோடி மானியம் என்பது அனைவருக்கும் கிடைக்க செய்ய வேண்டும். கிட்டத்தட்ட முப்பது கோடி ரூபாய் பெருமானம் உள்ள சொத்துக்கள் இங்கே இருக்கின்றன. அந்நிய செலாவணி இந்த தொழில் மூலமாக வந்து கொண்டிருக்கின்றது. இதை எல்லாம் கெடுக்கக்கூடிய வகையிலே எல்லாவற்றிற்கும் மேலாக அந்த அறுபத்தி ஏழு சிறுதொழில் உரிமையாளர்கள், அந்த தொழிலை ஈடுபட்டிருக்கூடிய பல நூற்றுக்கணக்கான தொழிலாளர்கள், அவருடைய குடும்பங்கள் எல்லாம், அவருடைய எதிர்காலம், வாழ்க்கை எல்லாமே கேள்விக்குறியாக இருக்கின்றது. எனவே இனியும் காலம் தாழ்த்தாமல் தமிழ்நாடு அரசாங்கம் உடனடியாக இந்த பிரச்சனை தலையிட்டு அந்த சங்கத்தை முறைப்படுத்த வேண்டும், ஜனநாயகப்படுத்த வேண்டும், மானியம் அனைவருக்கும் உரிய விதத்தில் கிடைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும், புதிய சங்கத்தை உருவாக்க வேண்டும். அந்த கல்லூரியை, அங்கே இருக்கக்கூடிய செராமிக் கல்லூரியை பாடம் கற்பிக்கும் முறை இரண்டையும் தரம் உயர்த்த வேண்டும் என்ற சமயத்திலே மக்கள் விடுதலை கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
சார், எத்தனை செராமிக் தொழிற்சாலை இருக்கு, எவ்வளவு தொழிலாளர்கள்?
அறுபத்தி ஏழு தொழிற்சாலை இருக்கு,
இப்போ அந்த ஃபண்டு வந்து வருஷம் வருஷம் வரக்கூடியதா இல்லை இப்பதான் கொடுத்துருக்காங்க?
இப்பதான் கொடுத்துருக்காங்க.
சார், இப்போ இருக்கிற ஒரு நிமிஷம், அங்கே நீங்கள் வந்து கவர்மெண்ட் உள்ள ஸ்டாஃபா நீங்கள் ப்ரைவேட்டில் இருக்கிற ஸ்டாஃப் நீங்கள்?
இல்ல, நாங்க ஸ்டாஃப் இல்ல, நாங்க கம்யூனிஸ்ட் கட்சி
சார், அங்கே வந்து கலைஞர் வந்து அஹ், இடையில வந்து இந்த டான்சிங்னு ஒரு கம்பெனி ஓப்பன் பண்ணாங்க. இப்போ இது பொருள் அது ஸ்டாப் பண்ணியாச்சு.
அது வேற.
ஆஹ் அந்த கம்பெனி அது உங்களுக்கு சம்மந்தம் இல்லை.
இல்ல,
அது இல்லை, அது இல்லை, அது இல்லை.
தனியாக நீங்கள் இந்த பீனா பீனா பொம்மை செய்யறது, இந்த இது செய்யறது, உற்பத்தி பண்ணுறதா நீங்கள்
இது சிட்கோ வளாகத்தில் இருக்கிறது. ஆமா ஆமா
சார், இப்போ அந்த அனைத்து தொழிற்சாலைகளுக்கும் சேர்த்து தானே அந்த ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு.
நிறுவன நிறுவனம்
ஆமா, அனைத்து தொழிற்சாலைகளுக்குமாக கொடுக்கப்பட்டது.
சரி, அது அதை பிரிக்கும் போது யார் அதை பிரிச்சு கொடுக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு?
அந்த வளாகத்துக்காக.
மானியமா இவங்களுக்கு இவ்வளோ அப்படின்னு பிரிக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு, யாரை சார்ந்தது?
அது அரசாங்கம் தான், சிட்கோவுக்கு தான் இருக்கு.
இல்ல, அந்த மானியம் வந்து
அதுக்கப்புறம் தனி ஒரு நபரை வந்து அதை அதை
ஆமா, தனிநபர்கள் அதை செய்யறாங்க.
உங்களுக்கு எப்படி?
எப்படி பண்ண முடியும்னு கேட்கிறேன்.
அது அதான் அவங்க அவங்களுடைய பின்புலம் அதுக்கு காரணமா இருக்கு.
ஃபோரம் சொல்லிட்டு ஒரு கம்பெனி உருவாக்குறாங்க சார். ஃபோரம் என்ற பேர்ல இருபது பேர் கொண்ட ஒரு டீம் உருவாக்கி அந்த அடிப்படையில் அவங்களுக்கு வந்து இந்த மானிய
அந்த போறன்ற கம்பெனி எப்போ உருவாச்சு?
இப்ப சமீபத்தில்
இப்பதான் ரீசன்.
அதாவது இந்த ஃபண்டு வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இதை
ஆ.
ஆமா, அதுக்காகவே உருவாக்கப்பட்டது.
உருவாக்கிட்டாங்க. அதை வந்து தெளிவா அப்ப யார் யார் மீது குற்றம் சாட்டுகிறீர்கள்?
ஆமா,
அரசியல்வாதிகள் கொடுத்துறீங்களா இல்லை என்ன பின்புலம்? பின்புலம் இல்லாம பண்ண முடியாது.
கண்டிப்பா தான் நான் முன்னாடி சொன்னது போல அந்த ஒரு நாலு பேர் மட்டும்தான் இதை எடுத்து நடத்திட்டு இருக்காங்க சார்.
இல்லை சார், பொலிட்டிக்கல் ஏதாவது இருக்கா சார்? அதை சொல்லுங்க. நீங்க பொலிட்டிக்கல்
சார், நீங்க சொல்ற விஷயத்தை தெளிவா சொல்லுங்க சார்.
இருக்கு சார்.
அது அது கூட கவனமா பேசுங்க சார்.
ஆ இருக்கு.
பொலிட்டிக்கல்ல ஜாதி சொல்லுங்க, எந்த கம்யூனிட்டி அங்கே வந்து நான் ஆதிக்கம் பண்ணுது?
யார் யாரை சொல்றீங்க, யாருக்கு சொல்றீங்க?
பொலிட்டிக்கலா இல்லை பொலிட்டிக்கல் சேர்ந்த ஜாதிக்காரங்களா? அது சொல்லுங்க.
இல்ல
ஏன்னா அங்கே உள்ள நிறைய கம்பெனிங்கெல்லாம் எதுக்கு நான் ஒர்க் பண்ணாங்க.
சரி,
சரி
அதனால நிறைய கம்பெனி உள்ள நிறைய பூட்டி இருக்காங்க. எத்தனை கம்பெனி அங்கே ரன் பண்ணிட்டு இருக்காங்க, எத்தனை கம்பெனி அங்கே பூட்டி இருக்கு, அது வந்து நீங்க தெளிவாக சொல்லுங்க. மானியம் எதுக்கு கொடுக்குறாங்க தொழிலாளி வாழ்வாதாரம் சிறு குறு தொழில்கள் நல்லா இருந்தால் தான் தொழிலாளர்கள் வாழ்வாதாரம் நல்லா இருக்கும்.
சார், இப்போ எல்லா கம்பெனியும் இயங்கிட்டு இருக்குது. வேற பேர் கொடுத்து மாற்றி இயக்குறாங்க. அது குறிப்பாக நாலு குடும்பம் மட்டும், நாலு கம்பெனி மட்டுமே இணைஞ்சு இந்த செராமிக் போராட்டத்தை நடத்துகிறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த இரு இருபத்தஞ்சி லட்சம் உள்ள கட்டடம் நிலத்தை கொடுக்குறாங்க. இந்த ரெண்டரை கோடி மானியத்தை அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த நாலு பேர் மட்டுமே பயன்படுத்துகிற மாதிரி தான் அந்த செராமிக் போரம் அமைச்சிருக்காங்க. கொஞ்சம் மற்ற அழுத்தம் கொடுத்த பிறகு அந்த நாலு பேர் கூட தொழில் சம்பந்தம் இல்லாத ஒரு பத்து பேரை கூட இணைச்சிருக்காங்க.
இல்ல சார், இப்ப புதுசா தொழில் தொடங்குறவங்களுக்கு வந்து மானியம் தந்துட மாட்டாங்க. சில தகுதிகள் தேவைப்படும் இல்லையா? தகுதியின் அடிப்படையில் தான் மானியம் வழங்கப்படும்.
ஆமா,
இப்போ பணம் இருக்கிறதுக்காக நம்ம தொழில் ஆரம்பிச்சு போறாங்க. இப்ப இவங்க அதை உருவாக்கிட்டாங்க அப்படின்னா ஏதாவது பின்புலத்தோட உருவாக்கி இருப்பாங்க.
அதை முறைகேடுன்னு சொல்றோம்.
அரசியல் பின்புலம் அது சொல்லுங்க, எந்த கட்சி அமைப்பு பேரை சொல்லி சொல்லுங்க.
சார் சார் அந்த சுடுசூளை வந்து கடந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி மூடிட்டாங்க சார். அதை சரியாக நிர்வாக கூடாதுன்னு மூடிட்டாங்க. இது வந்து இப்போ வந்து
அது கவர்மெண்ட் நடத்துனது,
ஆமாம், கவர்மெண்ட்
ஆமா,
கவர்மெண்ட் நடத்துனது
ஆமாம், அதை வந்து இப்போ வந்து சரி செய்ய சரி செய்து நடத்துறதுக்காக ஒரு கிளஸ்டர் ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கிளஸ்டர் வந்து குறிப்பிட்ட நபர் மட்டும் கொடுத்துருக்காங்கன்றது தான் எங்களுக்கு கோரிக்கை. அறுபது அந்த வளாகத்தில் இருக்கிற அறுபத்தி ஏழு பேரை கொண்டு கிளஸ்டர் ஃபார்ம் பண்ணி அது ஜனநாயகபூர்வமாக நடத்தணுன்றது எங்களுக்கு கோரிக்கை.
இது தொடர்பா மாவட்ட ஆட்சியர் முதல்ல கோரிக்கை
மாவட்ட ஆட்சியர், ஆர்டிஓ, கன்சல்ட் சிட்கோ ஆஃபீஸுக்கு நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். இன்னைக்கு வந்து சிட்கோ எம்டியை பார்க்க போகிறோம். இந்த அடுத்தாக நாங்கள் அதுக்கு சம்பந்தமாக போராட்டம் என்பது இங்கேயோ அல்லது துரசத்தை நடத்தணும் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். எங்களுடைய ஒரே நோக்கம் என்பது அந்த அறுபத்தி ஏழு போக கொண்ட கிளஸ்டர் ஃபார்ம் பண்ணி அந்த கிளஸ்டரில் அறுபத்தி ஏழு பேர் உறுப்பினராக்கி ஜனநாயகபூர்வமாக அனைவருக்கும் அந்த உரிமை உரிமை கிடைக்கணும், அனைவருக்கும் அந்த சுடுசூளை பயன்படுத்திக்கணும்.
நீங்க நீங்க குறிப்பிடக்கூடிய அந்த நாலு பேரும் இப்பொழுது தொழில் துறை வந்தவங்க அப்படின்னு சொல்லுவீங்க.
இல்ல இல்ல பழமை
இல்ல இருக்காங்க.
நீண்ட நாளாக இருக்கிறாங்க. பணம் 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 படைத்தவர்கள், அரசியல் பின்புலம் கொண்டவர்கள் மற்றும் தோழ சொல்லும்போது ஜாதிய பின்புலம் கொண்ட இருக்கிறாங்க. அதுல வந்து அவங்களுக்கு தான் அந்த உரிமை கொடுத்துருக்குறாங்க இது வரைக்கும். மற்றவங்க வந்து உரிமை அவங்க
சார். இப்ப இடையில ஒரு பிரச்சனை வந்தது, டெண்டர் ஏதோ ஒரு முறைகளில் சிவு சாமி கணேசன் வந்து தலையிட்டு அவங்க சொந்தக்காரர் ஏதோ பண்ணி ஒரு பிரச்சனை வந்தாங்க.
அது இல்லை சார்.
அது அது வந்து இடம் ஒதுக்குறது சம்பந்தமா பிரச்சனை வந்துச்சு. அங்கே கொஞ்சம் இடம் நாற்பது ஏக்கர் கொண்ட அந்த ஏரியா, அதுல வந்து ஒரு பத்து பாஞ்சு ஏக்கர் மட்டும் வந்து பிளாட் இது இருக்குது. மீதி வந்து இடம் ஒதுக்கிறதுல அவங்களோட பிரச்சனை வந்து அது முறைப்படுத்தி இப்போ இடத்த ஒதுக்கிருக்காங்க. ஒரு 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 தொழில் முனைவருக்கு அஞ்சு சென்ட் ஆறு சென்ட் ஒதுக்கிறாங்க.
இது உங்களுக்கு சம்மந்தம்
இல்ல இதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்ல. இப்ப நாங்க எழுப்பிருக்கக்கூடிய பிரச்சனைங்கிறது வேற.
இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை.
இப்ப இதுல வந்து இப்ப நீங்க கணேசன் பார்த்து நீங்க மனு கொடுத்தீங்களா?
சார், இது தொடர்பா உங்க
ஆ பேசுங்க.
பேசிருக்கேன்.
உள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட பேசியிருக்கீங்களா?
பிரச்சனையை சொன்னீங்களா அவங்கள்ட்ட?
ஆமா,
அவங்களுடைய தலையீடு இருக்காதுல்ல?
சட்டமன்ற உறுப்பினர் தலையிடல, அவர் காங்கிரஸ் எம்எல்ஏ அவரு. அது வந்து அவர் தலையிடல.
இல்ல, நீங்க அவர்கிட்ட கோரிக்கை வைக்கல, மாவட்ட ஆட்சியர் சட்டமன்ற உறுப்பினர் சொல்லி தானே சட்டசபையில பேச சொல்லுவான், அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வருவான்.
இந்த தொழில்துறை அமைச்சரே அங்கே வந்து சந்திச்சு கூட்டம் போட்டு பேசிட்டு ஒரு கடிதம் வாயிலாக கொடுத்துருக்காரு எம் சிட்கோ எம்டிக்கு.
எல்லாரையும் சேர்க்கணும்.
இதை வந்து அனைத்தையும் சேர்ந்து நடத்த சொல்லி அவரே ஒரு கடிதம் கொடுத்துருக்காரு.
ஏன்னா அவங்க லோக்கல் வந்து தொழில்துறை வந்து அவர் தான் வந்து கணேசன் தான் வந்து நீங்க அவருக்கு குறையிறீங்களா?
அவர் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர். அவரு தொழில்துறை மந்திரியா அந்த இவருக்கு தங்கம் தென்னரசு வந்திருந்தப்போ அவர்கிட்ட வந்து முறையீடு செஞ்சிருக்கிறாங்க.
தாமு தாமோ அன்பரசன் அவரே நேரடியாக வந்து அரசாங்கமே நேரடியாக நடத்துதான் நல்லதுன்னு சொல்லியிருக்கிறார்.
ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தாங்க.
இந்த போரம் கம்பெனி உற்பத்தி போரம் கம்பெனி உருவாக்கிருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஆதிக்கத்தின் வாயிலாக இப்போ வந்து தன் வசப்படுத்துவதற்காக அரசினுடைய கட்டுப்பாட்டை மீறுறாங்க. இப்ப அவங்க
இல்ல, இந்த தொழிற்சாலையை அரசு நடத்தினா எத்தனை பேருக்கு வேலை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
தொழில்துறையை அரசு நடத்தணும்னு நம்ம சொல்லல. அந்த சுடுசூளை இருக்கு இல்லையா, சுடுசூளையை அரசாங்கம் நடத்தணும்னு நம்ம வந்து கோரிக்கை வைக்கிறோம்.
இல்ல, அதுதான் அதன் மூலமா என்ன பயன் கிடைக்கும்ன்றீங்க?
இப்ப அந்த கிளஸ்டர்
நிறுவனத்துக்குள்ள அறுபத்தேழு கம்பெனி யூனிட் இருக்குங்க. வெளியில பாத்தீங்கன்னு சொன்னா அதுல என்ன இரநூறு கணக்கான யூனிட் இருக்குது. குறைந்தபட்சம் வந்து ஒரு முந்நூறு யூனிட் வந்து அந்த சுடுசூளை பயன்படுது.
இப்ப நீங்க எங்க பண்றீங்க? அந்த கம்பெனி நீங்க இப்ப எங்க பண்றீங்க? தனியா பண்றீங்களா?
நம்ம தனியார் சின்ன சின்ன யூனிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
நம்ம தனியா
தனியார் உற்பத்தியாளர் நிறைய இருக்கிறாங்க.
தனியார் உற்பத்தியாளர்
அந்த மெயின் இது மூடிட்டாங்க அது.
மெயின் இதுக்கு மூடிட்டாங்க.
ஆ மூடி இருக்கு சார், மூடி இருக்கு. தனியார் உற்பத்தியாளர் உற்பத்தியாளர் அந்த சுடும்போது கிட்டத்தட்ட கிலோவுக்கு பதினஞ்சு ரூபா வாங்குவாங்க. ஆனால் இதே அரசாங்கம் உற்பத்தி பண்ணணும்னா பத்து ரூபா எட்டு ரூபா கொடுத்து வாங்குறது உற்பத்தியாளருக்கு நாம லாபமாக இருக்கணும்னா என்னுடைய கோரிக்கை. அரசாங்கம் நேரடியாக நடத்த நல்லது. அது இல்லாமல் இந்த கிளஸ்டர் வந்து அந்த அறுபத்தி ஏழு பேர் கொண்ட அனைத்து நடத்தினா உறுப்பினராக கொண்ட நடத்தினா இது சிறப்பாக இருக்கும்.
இந்த சிட்கோ ஒதுக்கக்கூடிய மானிய தொகை எவ்வளவு சார்? அதுல
ரெண்டரை கோடி
ரெண்டு கோடி முழு மானியம்
எல்லாருக்கும் சேர்த்து அந்த தொகை இல்லைங்களா? இல்ல ஒரு ஒருத்தருக்கு ரெண்டு கோடி?
இல்லை.
இல்ல இல்ல
நாலு பேர்
அந்த போரம் கம்பெனி மட்டும்
அந்த அந்த
இல்ல இல்ல, மானிய தொகைன்னு ஒண்ணு கொடுக்குறாங்க. அது ஒவ்வொரு தொழிற்சாலைக்கும் அந்த ஒவ்வொரு கிளைண்ட்டுக்கும் ஒவ்வொரு அமௌண்ட்.
அப்படி வந்து சேரணும்னு நம்ம சொல்றோம்.
கம்பெனி கம்பெனிக்கு பொதுவா தராங்க.
அவங்க கொடுக்கறது இந்த தொழிலை வந்து அழியாமல் பாதுகாக்கிறதுக்காக, இதனுடைய வளர்ச்சிக்காக அரசாங்கம் கொடுத்த தொகை அது. அந்த மானிய தொகையை ஒரு நாலு பேர் மட்டும் கபலீகரம் பண்றதுக்கான முயற்சி எடுக்கிறாங்க. அதுக்கு அவருடைய சாதி, அரசியல், பணம் இது வந்து பாதுகாப்பா இருக்கு. அது உதவி செய்யுது உங்களுக்கு. அதனால வந்து செக்ரட்டரியேட் வரையும் அவங்க செல்வாக்கு செலுத்துறாங்க. நிதித்துறையினுடைய தலைமையகத்தில இருந்தே நெருக்கடி வருது சிட்கோவுக்கு. அதனால வேற வழி இல்லாம சிட்கோவும் வந்து அதுக்கு அடிபணிஞ்சு போறாங்க. இதனால பாதிக்கப்படுறது யாருன்னு கேட்டீங்கன்னு சொன்னா பெரும்பான்மையான சிறு தொழில் முனைவோர் இருக்காங்களா இல்லையா, அவங்க பாதிக்கப்படுறாங்க.
நீங்க சிட்கோ பணிந்து போகிறாங்கன்னா அப்புறம் சிட்கோ பொது மேலாளர் சந்திப்பில் என்ன பயன் இருக்கும்? நீங்க நேரடியா முதலமைச்சரை சந்தித்து கோரிக்கை முன்வைப்பதற்கான வாய்ப்பு
இல்ல, இப்ப இவர் நேரா சந்திச்சு பேசிட்டு அதுக்கப்புறம் நீங்க சொல்ற மாதிரி கண்டிப்பாக நம்ம வந்து முதலமைச்சர் சந்திப்போம்.
சந்திக்கிறோம், சந்திப்போம் சந்திப்போம். அடுத்த கட்டமா
பாதுகாப்பு ஏற்பாடு இருக்கு.
அவங்க கோரிக்கை ஏற்கப்படாட்டால் என்ன பண்ண போறீங்க? என்ன நடவடிக்கை?
போராட்டம் எங்களுடைய போராட்டம் விருத்தாச்சலத்திலையும் நடக்கும், சென்னையிலையும் நடக்கும். நாங்க தலைமைச் செயலகத்துக்கு நேராக கூட வந்து போராட்டத்துக்கு தயாரா இருக்கோம்.
எவ்வளோ தொழிலாளர்கள் இருக்காங்க மொத்தமாக?
அது இப்ப நீங்க ஆயிரத்துக்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் வந்து அதுல இருக்காங்க.
ஆயிரத்தி ஆயிரத்தி மேலே
இல்ல, உங்களுக்கு ஒரு சங்கம்
ஆயிரத்துக்கு மேல
சார் இந்த அறுபத்தி சிட்கோ சிட்கோ
இருக்கா? உங்களுக்கு ஒரு சங்கம் இருக்கா? இந்த செராமிக் தொழில் தொழிலாளர்களுக்கு ஒரு சங்கம் இருக்கா?
இல்ல, இப்ப சங்கம்ன்றது அதான், அதுதான் இப்ப வந்து கிளஸ்டர்னு சொல்றோம் இல்லையா? கிளஸ்டர்ங்கிறது வேற ஒன்றும் கிடையாது. அங்க இருக்கக்கூடிய அந்த அறுபத்தி ஏழு யூனிட் இருக்கு இல்லையா, அதுக்கான சங்கம் அது. ஆனா அந்த யூனிட் வந்து இப்ப முன்ன முன்ன மாதிரி ஜனநாயகபூர்வமா செயல்படுதானா இல்ல, அந்த நாலு பேர் மட்டும் தீர்மானிக்கிறாங்க எல்லாத்தையும். இவங்களுக்கு எந்த பங்கும் இல்லாம இருக்கு, எந்த உரிமையும் வந்து அவங்களுக்கு கிடையாது. இவங்க தான் ஆதிக்கம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, கேட்க முடியல அவங்களால.
ஃபோரம் கம்பெனிக்கு வந்து நூறு சதவீதம் ஆதரவு கொடுத்துட்டாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு வேண்டப்படாத நிறுவனங்களை வந்து இழுத்து மூடக்கூடிய நிலை ஏற்படும். ஏன்னா அவங்க யாரை வேண்டியப்பட்டாங்களோ அவங்களுக்கு வந்து விட்டு அனுமதிப்பாங்க, சொல்றதுக்கு வந்து அனுமதிப்பாங்க. வேண்டாம் அவங்கள வந்து தள்ளி வைப்பாங்க. அப்போ பல்வேறு சின்ன கம்பெனிகள் மூடக்கூடிய அபாயம் வந்து ஏற்பட்டுரும்.
இது வெறும் வந்து அந்த சிறு தொழில் முதலாளிகள் இருக்காங்களா இல்லையா, அவங்களுக்காக மட்டுமே இதை வந்து நம்ம வந்து பேசல. அந்த யூனிட்ல வந்து வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. அவருடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக போகுது.
நிறைய சிறு நிறுவனங்கள் வெளியேற்றப்படக்கூடிய சூழல் வருவாங்க. ஏன்னா தான் மட்டுமே தனக்கு வேண்டியவங்களை மட்டுமே வச்சுக்கிட்டு பயன்படுத்திக்கிட்டு மற்றவங்க நிராகரிச்சுவாங்க. வந்து இப்போ இந்த ஃபோரம் கம்பெனி உருவாச்சுன்னு சொன்னா அவங்க தேவைப்பட்டவங்களுடைய ரா மெட்டீரியல் வந்து சுடுறதுக்கு பயன்படுத்துவாங்க. வேற ஒரு கம்பெனிக்காக வந்து லேட் பண்ணி சுடுசூழல வந்து ஆட் பண்ணுறதுக்கு பார்ப்பாங்க. அப்போ வந்து அவங்க நெருக்கடி வரும். இப்போ சீசன் டைம்ல அவங்களால சுட முடியாது. சீசன் டைம்ல வேண்டியவங்களுக்கு சுட்டு கொடுப்பாங்க. பகல் கார்த்திகை மாதம்
இந்த பிளான் அப்படியே தான் இருக்கா? இது பண்ணலையா?
இப்போ பிளான்ட் வந்து ஏதோ டெக்னிக்கல் ஒர்க் பண்றாங்க. சில
லேசாக உடச்சிக்கிட்டு இருக்காங்க.
ரிப்பேரிங் ஒர்க் இப்போ நடந்ததுன்னு சொன்னாங்க சார்.
பக்காவோட
இன்னும் ஒர்க் ரிப்பேரிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க.
இல்ல அது அதான் இப்ப அந்த சுடுசூளை வந்து அந்த தொழிற்சாலை வளாகங்கள் வந்து எப்ப எப்போ வந்து உருவானதோ அப்புறம் அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால நிறுவப்பட்டது. அதை புதுப்பிக்கணும். நியூ டெக்னாலஜி நிறைய வந்துருச்சு. அந்த ஆமா, காமராஜர் பீரியட்ல கொண்டு வந்தது.
எண்பத்தி ஏழுல கொண்டு வந்து
அதனால வந்து நியூ டெக்னாலஜியை வந்து நீங்க அடாப்ட் பண்ணணும் இல்ல. அப்ப அந்த மாதிரி ஒரு நவீனமான வந்து சுடுசூளை வந்து கொண்டு வந்தோம் அப்படின்னு சொன்னா இன்னும் வந்து வேகமா வந்து செய்ய முடியும், தரமா செய்ய முடியும்.
இல்ல, இப்ப ஓப்பனா சொல்லுங்க, இப்ப ஒதுக்கப்பட்ட இந்த மானியத் தொகை தொழிலை வளர்ப்பதற்கா அல்லது சிலர் பயன்பெறுவதற்காக ஒதுக்கினாரா?
சிலர் தாங்க பயன்படுவாங்க.
சிலர் பயன்பெறுவதற்காகத்தான் அந்த பணம் பயன்பட போகுது.
இதுல இதுல சஃபரா இதுல சஃபரா அவங்க தொழிலாளிகள் இருந்தாருமே.
ஆமா, அது வந்து அதை தவிர்க்கணுங்கிறதுக்காக நம்ம வந்து முயற்சி எடுக்கணும். ஒரு பக்கம் வந்து அந்த தொழிலே முடங்க போகுது. ஒரு நாலு பேர்ல நாலு பேர் மட்டுமே ஏகபோகமா வந்து அந்த தொழில் துறையில வந்து முதலாளிகளா மா மாற போறாங்க. மற்ற யூனிட்லாம் வந்து மூட போறாங்க.
மூடிடுவாங்க
இது வந்து அந்த காம்ப்ளெக்ஸ்ல இருக்கக்கூடிய அறுபத்தி ஏழு தொழில்கள் மட்டும் சொல்ல, நம்ம காம்ப்ளெக்ஸ்க்கு வெளியில பல நூற்றுக்கணக்கான யூனிட் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கு.
தொழிற்சாலை தொழிற்சாலை இருக்கு.
அதுல வந்து ப- பலாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை செய்யறாங்க. அப்போ அந்த யூனிட்டும் மூட மூடப்பட்டுச்சுன்னு சொன்னா விருத்தாச்சலத்தினுடைய பொருளாதாரமே வந்து தேக்கத்துக்கு ஆளாகும். ஏன்னா பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர் குடும்பங்கள் வந்து இதனால பாதிக்கப்பட போறாங்க. அப்ப பெரிய முடக்கமே ஏற்படும்.
ஸ்டார்ட்.